Hi dears, வணக்கம். நான் சங்கீதா. இது Dhinam Thorum. இன்றைக்கி என்ன வீடியோனா car driving video தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் car driving, two wheeler driving வீடியோலாம் போட்டிருக்கேன். வேணும்னா போய் மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி டிரைவிங் கற்றுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காரை பற்றி பெருசாக எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி ஒன்றும் காரை பற்றி டிரைவிங்கை பற்றி எதுவும் தெரியாதவங்க டே ஒன்ல எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். லேடிஸ்க்கு ரொம்பவே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டிரைவிங் கற்றுக்க ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா லேடிஸு பதட்டப்படுவோம், தயங்குவோம், ஓட்ட ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எப்படி டே ஒன்ல எந்த மாதிரி கற்றுக்கலாம், என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம்.
சீட் பெல்ட் போடு.
சீட் பெல்ட் போடணுமா? போடுங்க.
என்னை அழகா விட்டுட்டு எல்லாம் எங்க போறீங்க?
ஆ, சீட் பெல்ட் போடலாம். இப்போ அக்கா வராங்களே. என்னது?
ஆமாடி போட்டேன்.
ஆ, போட்டாச்சு. இப்போ அக்கா உள்ள வராங்க.
அப்புறம் என்னக்கா,
ம்
இப்போ உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா சீட்டு? உன்னோட ஹைட்டுக்கு கம்ஃபர்டபுளாக இது கரெக்டாக என் கையை வச்சுப்பாரு. இது வந்து இங்கே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் உனக்கு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். சீட்டு வேணால் உனக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சரியா? சீட்டு கரெக்டாக இது பண்ணிக்கோ. செப்பல் ஸ்டார்டிங் வந்து செப்பல் போடும். ஆனால் செப்பல் போட்டு தான் ஓட்டணும். ஆனால் ஸ்டார்டிங் நீ இப்போ செப்பல் போட வேண்டாம். அப்போ தான் உனக்கு அந்த கண்ட்ரோல் கிடைக்குங்கிறதுனால இப்போ செப்பல் போட வேண்டாம். இல்லைன்னா நீ செப்பல் போட்டு ஷூ போட்டு தான் ஓட்டணும். ரூல்ஸ் அதுதான். ஆனால் இப்போ ஸ்டார்டிங் நீ பழகிறதுக்கு நீ செப்பல் போட்டு ஓட்டு, செப்பல் போடாமல் ஓட்டிக்கோ, சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் இதெல்லாம் என்னென்னு தெரியுமா?
இது
ம்
ஓரளவுக்கு தெரியும்.
வந்து ஸ்டேரிங்.
ஸ்டே.
ஸ்டேரிங்க,
ம் ஆ, ஓகே ஓகே.
நான் தான் பத்தி.
ஆ
இது ஸ்டேரிங்க. அப்புறம்
அப்புறம் இது கீரு,
ம்
ம்
இது ஹேண்ட் பிரேக்கு, இது சாவி, இது வந்து எக்ஸலேட்டர், பிரேக்கு, கிளச்.
ஆ ம்
ஓகே.
கிளச்சா. இப்போ அதில் ஏ அப்படிங்கிறது ஆக்சிலேட்டர், பிங்கிறது பிரேக்கு, சிங்கிறது கிளச்சு. இப்படி இல்லை இப்படி, ஓகேவா?
ம்
இந்த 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 போஸ்ட்ல, சரியா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டார்டிங் கம்ஃபர்டபுளாக உட்காந்து சீட் பெல்ட் போட்டுட்டு போட்டாச்சா? இப்போ வண்டியை இதில் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
Hand brake
hand பிரேக்கில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நியூட்டரில் இங்கே உள்ள காமிகிரி, இங்கே உள்ள காமி, இது வந்து நியூட்டரில் இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்படி ஆட்டினா எல்லா வண்டியிலுமே பார்த்தா இந்த மாதிரி நியூட்டர் இந்த மாதிரி வந்து ஆடும். அப்போ நியூட்டரில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீ வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ண.
ம்
இப்போ உனக்கு ஒரு பயமா இருக்கு அப்படின்னா நீ சும்மா போகாது, மூவ் ஆகாது நியூட்டரில் இருக்கிறதுனால. உங்களுக்கு பயமா இருந்ததுன்னா நீங்க லைட்டா பிரேக்ல காலை வச்சுக்கோங்க. ஆனா மூவ் ஆகாது எந்த வண்டியுமே. ஒரு பய ஒரு ரொம்ப இறக்கத்துல நிக்குது, கிளச்சில் இல்ல, சென்டரா இருக்கிறது பிரேக், பி பிரேக், ஓகேவா?
கீரில் ஐ மீன்
இப்போ இந்த காலை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்? ரைட் சைடு காலை எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்னா, ரைட் சைடு வந்து ஆக்சிலேட்டரும் பிரேக்குக்கு மட்டும்தான் யூஸ் பண்றோம். ஏன்னா அது ரெண்டு, அந்த ரைட் ரைட்டு வந்து அதுக்கு மட்டும் யூஸ் பண்றோம். சி வந்து கிளச்சு வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் கால் கிளச்சுக்கு மட்டும்தான் லெஃப்ட் கால். பிரேக்ல எல்லாம் தூக்கி இந்த காலெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா நீ ஆக்சிலேட்டர் மிதிச்சுட்டே பிரேக்கை மிதிக்க முடியாது இல்ல, அதனால அதுல இருந்து எடுத்தாதானே வண்டி நிற்கும். அதுக்காக பிரேக், ஓகேவா? இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
வண்டியை
ஸ்டார்ட் பண்ணி
இப்போ வந்து என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிரேக்கில் கால் வச்சுட்டு கிளச்சை வந்து
பிரேக்ல காலெல்லாம் வைக்கவே வேண்டியது கிடையாது.
ஓகே எடுத்துட்டேன்.
இப்ப வந்து நியூட்ரல்ல தான் இருக்குது வண்டி, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
ஒன்.
ஸ்டார்ட் பண்ணுனா இதை எடுத்து ஹேண்ட் பிரேக் எடுத்தாதான் வண்டி மூவ் ஆகும், மூவ் ஆகாது. சரியா? உனக்கு பயமா இருந்ததுன்னா வேணா சும்மா வச்சுக்கலாம், இறக்கத்துல கீது இருந்ததுன்னா.
ம்
ஆனா இப்ப அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ எதுவுமே பண்ண வேண்டியது இல்லை. கிளச்சை வந்து இப்ப கால் வைக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணின பிறகு கிளச்சை க்ளோஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போறோம். இப்போ ஒரு டைம் உனக்கு என்ன டவுட்டு?
ம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்.
இப்போ வந்து
ம்
வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
ஆ
ஆஃப்ல தான்.
ம்
ம்
இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ம் நான் எடுத்து எல்லாம் ஓட்டவெல்லாம் முடியாது. ஃபர்ஸ்ட் மூவ் பண்றோம். ஃபர்ஸ்ட் மூவ் பண்ண கத்துக்கணும். வண்டி ஆஃப் ஆகாம
ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண கற்றுக்கணும்.
ஆ
ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணலாம், ஓட்டவெல்லாம் முடியாது. ஃபர்ஸ்ட் நாள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு அது கரெக்டா கண்ட்ரோலா கரெக்டா தெரியுதா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்க காமி. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இப்போ அந்த கொஞ்சம் வியூ நல்லா தெரியுதா?
ம்
ஆ இப்போ என்னன்னா, இப்போ ஓட்டுறப்ப இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது கீர் போட கீர் போடுறப்ப இங்க பார்க்க கூடாது, இப்படியே தான் போடணும்.
ம்
இப்போ கீர் இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா, நீங்க வண்டி ஆஃப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஈஸியாக ஒரு மெத்தட் சொல்றேன். வண்டி ஆஃப் பண்ணியாச்சா, அதை விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் இந்த கீரை போட்டு பழகுங்க. கை அங்கே வச்சுக்கோங்க ஒரு கையை.
முன்னாடி பாரு.
இப்போ அங்கேயே பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கீர் போடுறீங்களான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் போட்டிங்களா? செகண்ட் போடுங்க, தேர்டு போடுங்க, ஃபோர்த்து போடுங்க, ஃபிஃப்த்து போடுங்க. இது வந்து இப்ப ஸ்டா அது ஏன்னா மூவ் பண்ண பண்ண வண்டியும் கண்ட்ரோல் பண்ணணும்,
இப்போ அழகா வருது.
அப்போ எல்லாம் பண்ணுமில்ல.
கீரையும் இது பண்ணணும், கிளச்சையும் க்ளோஸ் பண்ணணும். அதனால நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ என்னன்னா, எப்பவுமே வந்து எப்ப நம்ம கீரை தொட்டாலும் கிளச்சை க்ளோஸ் பண்ணி தான் கீரை போடணும். எந்த கீரை
கிளச்சை அமுத்தி
ஆ க்ளோஸ்.
அதுதான் கிளச்சை மிதிச்சுட்டு க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. கிளச்சை மிதிச்சுட்டு தான் கீரை போடணும். எந்த கீரா இருந்தா கிளச்சை மிதிச்சு போடணும். இப்போ இன்னொருக்கா போடுங்க பார்க்கலாம்.
ம் போடுமா.
கீழே பார்க்காதீங்க, ஸ்ட்ரை இருங்க, நியூட்டர் பண்ணிட்டு ஆ இப்போ போடு.
ஆ முன்னாடி பார்த்து போடு.
ஸ்ட்ரைட்டா சும்மா பாருங்க. ஆ ஆ ஃபர்ஸ்ட், செகண்டு, இப்போ நீங்க போட்டிருக்கிறது ஃபோர்த்து.
ம் வெக்க வெக்கமாக வருது.
ஃபர்ஸ்ட் ஆ ஆ இதுதான் செகண்டு, ஓகேவா?
செகண்டு
ஆ தேர்டு, சென்டர் வந்து தேர்ட், அப்புறம் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து.
தேர்டு.
ஆ ஃபிஃப்த்து அது போக போக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஒரு ஃபோர் நாலு கீர் வரைக்கும் போட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ நியூட்டர் பண்ணிட்டு இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ இதில் ஏதாச்சும் டவுட் இருக்கா?
இந்த இருக்காம்மா. பயமாக தாங்க, பயமாக தான், பயமாக தாங்க இது.
இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆ இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு லைட்டாக, அதாவது கிளச்சை க்ளோஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் கீரை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேண்ட் பிரேக்கை ரிமூவ் பண்ணணும். என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளச்சை க்ளோஸ் பண்ணி நான் ஹேண்ட் பிரேக் சாரி ஃபர்ஸ்ட் கீரை போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணணும்.
ம் ம்
ஓகேவா?
இல்லைன்னா ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டு கூட நீங்க பண்ணலாம். ஆனா இது இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸ்டார்ட் பண்ணியாச்சா? கிளச்சை க்ளோஸ் பண்ணணும்.
பண்ணிட்டேன்.
பண்ணியாச்சா? இப்போ ஸ்ட்ரைட் அங்கே பார்த்துக்குங்க. இப்போ இங்க பாருங்க, இதை ஃபர்ஸ்ட் கீர் போடணும். போடுங்க.
ஆ, இங்கே ஆ
ஆ போட்டாச்சா? இப்போ கிளச்சை க்ளோஸ் பண்ணலீன்னா கீர் விழுகாது.
விழுகாது.
அப்போ நான் ஒரு தப்பு பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ
நான் வந்து ரொம்ப தள்ளி இருக்கேன்.
கீழே இருக்கா? சரி, அப்போ ஸ்ரீ
நீங்கள் உங்கள் சீட்டை உங்கள் ஹைட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டா தான் கிளச் பிரேக்கெல்லாம் மிதிக்கிறதுக்கு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க டிரைவிங் வந்து ஒரே நாளில் கற்றுக்கலாம், அப்படியெல்லாம் கற்றுக்கவே முடியாது. நம்ம ஓட்டுறது மூவ் பண்ணுறதெல்லாம் பண்ணிடலாம், ஆனால் ஸ்டேரிங் கண்ட்ரோல் அப்படிங்கிறது நம்ம ஓட்ட ஓட்ட தான் வரும். ஒரே நாளில் கண்டிப்பாக கற்றுக்க முடியாது. நம்ம தொடர்ந்து ஓட்ட ஓட்ட தான் ஸ்டேரிங் கண்ட்ரோலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வியூ எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். ஸ்டார்டிங் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு கிளச் கண்ட்ரோல் இருக்கணும். கிளச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிளச் கண்ட்ரோல் வந்துட்டாலே உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வண்டி ஆஃப் ஆகாது. ரொம்ப டென்ஷன் ஆகாது பார்த்திங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிறதுக்கு தான். அதனால நீங்கள் கிளச் கண்ட்ரோலில் ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வண்டி ஆஃப் ஆகாது.
போகலாம் போகலாம் போகலாம்.
உங்களுக்கு கொஞ்சம் ஓட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இல்லைன்னா என்னடா எடுத்து எடுத்து வண்டி ஆஃப் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வர்ற பிரச்சனை அதுவாக தான் இருக்கும். எது வண்டி ஆஃப் ஆகிற பிரச்சனையாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. வண்டி ஆஃப் ஆனாலே கொஞ்சம் நம்ம லேடிஸ் எல்லாம் பதட்டப்படுவோம். அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. அந்த கிளச்சை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், வண்டி ஆஃபே ஆகாது. அதனால தான் நான் வந்து ஆக்சுவலாக ஆஃப் கிளச் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருப்பீங்க இதுக்கு முந்தின வீடியோவில் ஆஃப் கிளச் ஓட்டக்கூடாது ஓட்டக்கூடாது. கண்டிப்பாக ஓட்டக்கூடாது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பழகணும், மூவ் பண்ணணும் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு கொஞ்சம் மூவ் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் ஓட்ட. அதுக்கு நம்ம வந்து ஆஃப் கிளச் ஓட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அதை சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது தான்.
ஏம்மா வண்டி ஆஃப் பண்ணிக்கிறீங்க?
ஆஃப் பண்ண, ஆஃப் நியூட்ரல் போட்டேன்,
நேற்று வந்துட்டு
ம்,
இல்லைன்னா மூவ் ஆகும்.
ஆனால் மூவ் ஆகுது.
அது
ஹேண்ட் பிரேக் கூட ஒன்றும் மூவ் ஆகாது. அப்பா.
சரியா?
அதை அதை திருப்புறது இன்னும் வர மாட்டேங்குது அவளுக்கு.
கிளச் கிளச் ஆஃப் ஆச்சா?
இப்போ வந்து
இப்போ இதே மாதிரியே ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஆஃப் கிளச் வச்சு பழகணும். ஸ்லோ ஸ்பீடில் தான் ஃபர்ஸ்ட் ஓட்டணும். எடுத்து எல்லாம் ஸ்பீடாலாம் ஓட்ட முடியாது. ஸ்லோவாக மூவ் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் பழக முடியும். ஓகேவா? இப்போ ஸ்லோவாக அப்படியே மறுபடியும் இப்போ மூவ் பண்ணுறேன். ஓகேவா? போடு, ஸ்டார்ட் பண்ணு.
இப்படி திரும்புறது எனக்கு பயமா இருக்கு.
திருப்பு, அப்படியே திருப்பிக்கல, திருப்பு. பிரேக் உங்ககிட்ட தானே இருக்குது.
ஆமா,
ம்,
இடிக்கிற மாதிரி போனால் பிரேக் போட்டுக்கோ. இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணு,
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஸ்டார்ட் பண்ண சொல்றேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு ம் கிளச்சை க்ளோஸ் பண்ணு.
ம்
பிரே ஃபர்ஸ்ட் இது போடு. ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட்
இப்படி வந்து இப்படி போடணும். ம் இப்போ ஹேண்ட் பிரேக், ஹேண்ட் பிரேக். இப்போ லைட்டாக மூவ் பண்ணணும்.
என்ன போகுது அக்கா?
ஆஃப் கிளச் அப்படியே கொஞ்சம் கிளச்சை பாதி விடு,
இப்படி திருப்பணும்.
திருப்புங்க.
திருப்பு, அப்படியே திருப்பு, திருப்பல நீ விடு, ஆஃப் கிளச் விடு.
ஏன் திருப்பணும்? ம்,
பிரேக் உங்ககிட்ட தானே இருக்குது, விடு.
ம்.
நம்மள நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் தான், நானும் அதை தாண்டி தான் வந்திருப்பேன். அதாவது கீர் பொடையில் கீர் பாக்ஸை பார்க்கறது, ஸ்டேரிங்கை ரொம்ப டைட்டாக பிடிக்கிறது, கிளச்சை கரெக்டாக கண்ட்ரோலில் வைக்காமல் வண்டியை பொழுதிக்கு ஆஃப் பண்ணுறது, இந்த மாதிரி மிஸ்டேக் காமனாக எல்லாத்துக்கும் வர்றது தான். இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. நம்ம இப்போ நீ உங்களுக்கு வண்டி ஓட்டணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நிறுத்தி இருக்கிற வண்டியில் நீங்கள் வந்து கீர் போட்டு பழகலாம். அப்புறம் கிளச்சும் கண்ட்ரோல் பண்ணி பழகலாம். அதாவது கிளச்சையும் ஆக்சிலேட்டரையும் வந்து அழுத்தி நீங்கள் அதோட கரெக்டாக அது எப்படி எந்த அளவுக்கு அந்த சவுண்டை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நல்லா விட்டு விட்டு அதை அழுத்தாமல் ஒரே மாதிரி ஈவனாக புஷ் பண்ணால் போதும். கண்டிப்பாக இது விட நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்க கொடுக்கவே பார்த்திங்க அப்படின்னா கிளச்சை அப்படியே விடணும். அந்த மாதிரி விட்டு நீங்கள் பழகுனீங்கனாலே உங்களுக்கு அது ஈஸியாக தான் இருக்கும்.
நியூட்ரல் இருக்கான்னு பாத்துக்கோனே.
அம்மா கரெக்டாக வந்து ஏன் பயப்படுற அப்படின்னா போகாது.
ஸ்டார்ட் பண்ணு.
ஆ வந்தாச்சு, அவ்வளோதான்.
நான் ஒரு கை இங்க எதுக்கும் இப்படியே புடிச்சு
ஓ குத்திக்கிறதுக்கு பாத்தீங்களா? டீச்சர் டீச்சர் ரெடியாக இருக்காங்க.
அப்படியே புடிச்சு உட்காந்துங்க.
ஐயோ எங்கே விட போறாளோ.
அக்கா இது இதைத்தான் பேலன்ஸ் பண்ணாங்க. நானே அக்கா ஹேண்ட் பிரேக்ல கை வைக்கா
இப்போ நானே இதை திருப்பி ஓடு. ஸ்டார்ட் பண்ணு.
அங்க இருந்து அக்கா தான் ஓட்டு வந்தாங்க.
நீ தான் கண்ட்ரோல் ஓட்டணும், அந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்ணால் போதும். ம். ஆ அம்மா உனக்கு கண்ட்ரோல் வந்துக்குமா? ஆ
ஆ லைட்டா குடு.
ஆனா இதெல்லாம் எப்படி
நம்மக்கிட்ட கார் இருந்ததுன்னா டிரைவிங் கற்றுக்கிறது ரொம்பவே ஈஸின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம டிரைவிங் கிளாஸ் போயிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்மளுக்கு வேஸ்ட்டு தான் ஆகும். ஒரு சிலர் டிரைவிங் டச் இருந்துகிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்கு நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எப்போ கார் எடுத்தாலும் நல்லா நம்ம பழகிருக்கோம் அப்படின்னா அப்படியே அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் பத்து வருஷம் கழிச்சுனாலும் நீங்கள் கார் ஓட்டலாம். இல்லை நீங்கள் வெறும் டிரைவிங் கிளாஸ் மட்டும் போயிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்னால் நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்டு தான் கற்றுக்கணும். நம்மக்கிட்ட கார் வந்து கற்றுக்கிறது அப்படிங்கிறதான் ரொம்பவே ஈஸி அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நம்ம பழகிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பதட்டமாக இருக்குது, ஒரு பயமாக இருக்குது ஓட்டுறக்கு அப்படின்னா மெயின் ரோட்டில் வந்து நம்ம வந்து டிரைவிங் கிளாஸ் டிரைவிங் கிளாஸ் வண்டியில் ஓட்டணும் அப்படின்னா பிரேக் அவங்ககிட்ட இருக்கும், நம்ம பதட்டப்பட மாட்டோம். வண்டிகளுக்கு இடையிலையும் நம்ம ஓட்டுவோம். அதனால் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். இல்லை நான் நல்லாவே ஓட்டுவேன், நான் கற்றுக்குவேன் அப்படின்னு உங்களுக்கு மனதைரியம் இருந்ததுன்னா நம்ம கார்லேயே வந்து ஈஸியாக சூப்பராக நம்ம வந்து பழகிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எதுவுமே பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து செய்யணும், அதுதான் இதில் முக்கியம் ரொம்ப.
அக்கா எப்படிக்கா ஓட்டுறா?
பரவாயில்ல, மூவ் பண்றா.
பரவாயில்ல. ரைட். மணி ஒன்று ஒன்று போயிட்டு வாங்கக்கா.
நீ வேணா போ, நீ ஓட்டு.
ம்.
எங்க இந்நேரம் நான் தான் ஓட்டு
தனியா ஓட்டு.
தனியா
போயிருவேன் அப்படியே.
நீ ஒண்ணு இல்லை, இப்படியே தான் ஓட்டணும்னா டெய்லி வந்து ஓட்டணும்.
போயிட்டு அவ்வளோதான்.
கடைசிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர்னாச்சும் ஓட்டிங்கன்னா தான் ப பழக முடியும். ஃபஸ்ட்டு ஸ்லோ ஸ்பீடு பழகணும், அதுக்கப்புறம் ஸ்பீடாக ஓட்டி பழகணும். எடுத்து இந்த மாதிரி கிரவுண்டில் பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் திருப்பறக்கு. அதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டேரிங் கண்ட்ரோல் பழகணும். ஸ்டேரிங் கண்ட்ரோலுக்கு வந்து எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக மெயின் ரோட்டில் அந்த மாதிரிலாம் ஓட்ட முடியாது. இந்த மாதிரி கிரவுண்டு யாரும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இஷ்டத்துக்கு திருப்பிக்கலாம், திருப்பி பழகிக்கலாம்.
ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு இருக்கிற நார்மல் ரோட், ஸ்ட்ரீட் ரோட் அந்த மாதிரி ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் clutch control, off clutch. Starting ஆக்சுவலாக ஆஃப் கிளச் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆஃப் கிளச் ஓட்டலாம். பழகில ஆஃப் கிளச் கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடு பழகுனா மட்டும்தான் அப்புறம் நம்ம ஸ்பீடாக ஓட்ட முடியும். அதனால ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஆஃப் கிளச்சில் பழகுங்க. அந்த ஸ்பீடு கண்ட்ரோலுக்கு வேண்டி கொஞ்சம் ஆஃப் கிளச்சும் ஸ்டேரிங்கும் கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நம்ம ஈஸியாக பழகிக்கலாம். இன்றைக்கி உங்க இவங்களுக்கு டே ஒன்று இந்த மாதிரி தான் போச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த கிளாஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Thank you, tata, bye bye.
Bye bye.